Welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவத்தில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் டென்ஷன் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டென்ஷனோடயே வந்து நம்மளோட அடுத்த வேலைகள் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக்கோடு தான் வருது. அப்போது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மைண்டு ஃப்ரீயாக வச்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யலாம். ஒரு மொபைல் பார்க்குறதோ இல்லை ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியாக சைலண்ட்டாக அமைதியாக உட்கார்றது, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் அந்த ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வந்துடுதுங்க. ஒரு இப்போ எப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு டென்ஷனாக இருக்கும்போது ஒரு அமௌண்ட்டே நம்ம எண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு ஒன்று ஒரு நோட்டு மிஸ் ஆகிற மாதிரி தெரியும், இல்லை அதில் ஒரு நோட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தெரியும். நாம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமும் அந்த டென்ஷன் தான் நமக்கு இதுக்கான மெயின் ரீசனே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நம்ம வந்து அதை கவுண்ட் பண்ணும்போது அது பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி ஒரு கணக்கு பார்க்குறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னாலும் அதே தான். குழந்தைங்க படிக்கும்போது பார்த்திங்கன்னா நாம் அவங்களுக்குமே அதே தாங்க. வந்து ஏதோ ஒரு டென்ஷன் கண்டிப்பாக அவங்களுக்குள்ளேயும் இருக்குது, சின்ன சின்ன டென்ஷன்ஸு இருக்குது. இப்போ நம்ம படிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டுறோம் பார்த்தீங்களா, அதே ஒரு டென்ஷன் அவங்களுக்கு, அவங்க ஏன் திட்டுறோம், நம்ம திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கூட அவங்களுக்கு அப்போ கூட நம்ம வந்து கொஞ்சம் அன்பாக சொல்லி ஒரு 10 நிமிஷம் விளையாட விட்டுட்டு நம்ம படிக்க சொன்னோன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்து கண்டிப்பாக மைண்டில் வந்து வந்துடும். எப்போ எந்த ஒரு வேலையுமே வந்து ஒரு டென்ஷனோ ஒரு பதட்டத்தோடு எதையுமே நம்ம செய்யாமல் 10 நிமிஷம் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வந்துருங்க. இது மாதிரி நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.